நமக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடக்குது? நம்ம விதைக்கிறது விதைச்சி நல்லா ஈல்டு வரும்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த சமயத்தில் வந்து நமக்கு ஈல்டே வரமாட்டேன்து. மானாவாரி விவசாயம் செய்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக? கண்டிப்பாக கஷ்டம்தான் நண்பர்களே. மழையை மட்டுமே நம்பி இந்த விவசாயத்தை நான் செஞ்சிட்ருக்கேன். நம்மக்கிட்ட 1.25 ஏக்கரா இருக்குது. இந்த கடந்த 3 வருஷமாக இந்த நிலத்தை வாங்கி நம்மளும் வந்து இயற்கை விவசாயம் செய்யணும், நம்ம வீட்டு தேவைக்கும் சரி மற்றவங்களுக்கும் கொடுக்குறது வந்து ஒரு இயற்கை விவசாயமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் நான் இந்த மானாவாரி விவசாயத்தை செய்ய ஆரம்பித்தேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த வருஷம் நம்ம விதைச்சி கிட்டத்தட்ட 3லேருந்து 3.5 மாதம் ஆகுது கொள்ளு விதைச்சி. நம்ம அறுவடையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நம்ம ஏன் அறுவடை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காய ஆரம்பிச்சிருச்சு. மழை சரியான இடைவெளியில் வந்து பெய்யாமல் போயிட்டு, அதனால தான் நம்ம வந்து அறுவடை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எங்கள் அம்மா வந்து நிறைய செடி காஞ்சிருச்சு, இனிமேல் வந்து விட்டோம்னா நம்ம அறுவடை எடுக்க முடியாது, அதனால் வந்து காஞ்சிக்கிற செடியெல்லாம் வந்து பிடுங்கி போட்டுருவோம், பிடுங்கி வந்து நம்ம காய வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் பிடுங்க ஆரம்பிச்சிட்டோம். போன வருஷம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ரேட்டு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50லேருந்து 53 ரூபா விலைக்கு வரையும் வந்து நம்மக்கிட்ட வாங்கிட்டு போனாங்க. ஏன்னா விளைச்சல் வந்து அதிகமாக இருந்தது, மழையும் வந்து நல்லா பேஞ்சிட்டு இருந்தது. அந்த காரணத்தினால தான் இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு லெவலில் பார்த்தீங்கன்னா 80லேருந்து 90 ரூபா வரைக்கும் கொள்ளு விலை போதாம். அதனால் வந்து ரொம்ப மானாவாரி விவசாயம் செய்கிற எல்லா விவசாயிகளும் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. மழை சரியாமல் பெய்யலையே, இல்லைன்னா இந்த வருஷம் வந்து நல்லா ஒரு ஈல்டு எடுத்துருக்கலாம். மானாவாரி விவசாயம் 6 மாதம்தான், அதுக்கு மேலே வந்து மானாவாரி விவசாயம் செய்யணும் அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டம். 6 மாதத்துக்கு மேலே வெயில், இப்போ வந்து நம்ம ஜனவரியில் பிடுங்க ஆரம்பிச்சிட்டோம். ஜனவரி இந்த கொள்ளு பிடுங்கி முடித்ததுக்கப்புறமா வேறு எந்த ஒரு இதில் மானாவாரி நிலத்துலையும் வந்து வேறு விவசாயம் செய்ய முடியாது. ஒருவேளை போர் இருந்தால் இல்லை தண்ணி இருந்தாலோ அவங்க வந்து விவசாயம் செய்யலாம். நம்மள மாதிரி மக்கள் வந்து வேறு எதனா விவசாயம் செய்யணும் அப்படின்னா அது ஒரு முடியாத ஒரு காரியம்தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா மானாவாரி விவசாயம் மழையை மட்டுமே நம்பி இன்ன வரைக்கும் விவசாயம் செஞ்சுட்டு வர விவசாயிகளுக்கு வந்து இது ஒரு பெரிய நஷ்டத்தை கொடுக்கும்னு நினைக்கிறேன். நல்லா வந்து விளைச்சல் வந்தும் நமக்கு வந்து ஈல்டு எடுக்க முடியாமல் போயிடுச்சு. விதைச்சதும் அந்த அளவுக்கு வந்து நல்லா முளைச்சது, முளைப்பு திறன் நல்லா இருந்தது. ஆனால் காய் வந்து பார்த்திங்கன்னா வைக்கவே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு செடியை பிடுங்கினோம்னா மொத்தமே காய் தான் இருக்கும். ஆனால் இந்த வருஷம் செடி காஞ்சிச்சே தவிர ஆனால் நமக்கு வந்து காய் அந்த அளவுக்கு வைக்கலை. காயோட அதாவது வந்து கொள்ளோட திறன் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. கம்மியாக வச்சாலையும் அந்த அளவுக்கு வந்து ஈல்டு எடுக்க முடியாமல் போயிடுச்சு. நமக்கு வந்து ஒரு 200லேருந்து ஒரு 250 கிலோ வரைக்கும் வர்றதுக்கு நான் வாய்ப்பு இருக்கும்னு நான் எதிர்பார்த்தேன். கம்மியாக தான் வரும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கொரியர் போட்டு விடுறேன். நம்ம ஒரு விவசாயி மானாவாரி விவசாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேபிளோட உங்களுக்கு நான் கொரியர் அமுச்சு விட்றேன். தேவைன்ற நண்பர்கள் கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நண்பர்களே. கொள்ளோட மருத்துவ குணம் எக்கச்சக்கமாக இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நார்த் இந்தியாவில் நார்த் இண்டியன்ஸ் வந்து கொள்ளை வந்து வாங்கிட்டு வந்து தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை குடிக்கிறாங்க. கேட்டால் வந்து கிட்னியில் ஸ்டோன், அதாவது வந்து கல் இருக்குது, அதனால் வந்து நான் அந்த தண்ணி குடித்தா நல்லாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து சாதாரண ஒரு விஷயம். ஏன்னா நம்ம வீட்டிலேயே வீக்லி ஒன்ஸோ இல்லை மாதத்துக்கு 2 டைமோ வந்து கொள்ளு ரசம், கொள்ளு பொரியல் அந்த மாதிரி வந்து வச்சு சாப்பிடுவோம். கொள்ளு அவிச்சு பொரியல் பண்ணி சாப்பிடுவோம். அது வந்து சாதாரண ஒரு விஷயந்தான். கொழுப்பு சத்தை குறைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு உணவு தான் இந்த கொள்ளு. தண்ணி இல்லைனாலையும் நல்லா வறட்சியை தாங்கி வளரக்கூடியது தான். ஆனால் மேக்சிமமான வந்து மழை பெஞ்சிருந்தால் ஒரு நல்ல ஒரு ஈல்டை வந்து இந்த வருஷம் நான் எடுத்திருப்பேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எங்கள் அம்மா வந்து இல்லைடா இனிமேல் வந்து விடக்கூடாது, பிடுங்கிட்டோம்னா நம்ம வந்து கொஞ்சம் நல்லா இருக்க முடியும். இப்போ காய் வந்து வெடித்து விழ ஆரம்பிச்சிருச்சு, இதுக்கு மேலே விட்டோம்னா சுத்தமாக வந்து வெடித்து விழுந்துடும். அதே வந்து ஒரு சீசனில் கரெக்டாக ஒரு 10 நாளைக்கு முன்னே ஒரு மழை பெஞ்சிருந்தால் நம்ம வந்து நல்ல ஒரு ஈல்டு எடுத்துருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. பரவாயில்ல, இன்றைக்கி போன வருஷம் 53 ரூபா விற்ற கொள்ளு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80லேருந்து 90 ரூபா விற்கிதுன்னா அதை வந்து சரி கட்டிக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். கிராமத்தில் வந்து பொறுத்த வரைக்கும் 10லேருந்து 15 கிலோ அவங்க சொந்த தேவைக்கு எடுத்து வச்சுப்பாங்க. மித்ததெல்லாம் வந்து ஒரு வியாபாரிக்கு தான் கொடுத்துருவாங்க. ஆனால் இந்த வருஷம் நம்ம ஒரு விவசாயி சார்பாக, அதாவது வந்து என்னோடய சார்பாக நான் வந்து உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். எனக்கெல்லாம் அதிகமாகலாம் ஒன்றும் தேவையில்லைங்க. கிலோ 50 ரூபா நான் கொரியர் போட்டு விட்றேன். எனக்கு என்னோடய விவசாய நிலத்துலேருந்து உங்களை வந்து சேரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த வீடியோவும் நான் போடுறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு மானாவாரி விவசாயத்துலேருந்து விளையிற எந்த பொருளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நான் வந்து என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இப்போ நான் பிடுங்கி நம்ம வந்து மிஷினெல்லாம் கூட்டிகிட்டு வந்து நம்ம அடிக்க மாட்டோம், நம்ம கையில் தான் அடிப்போம். அதோட வீடியோவும் தேவைன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் சொல்கிறேன். எந்த ஒரு மிஷின் உதவியுமே கிடையாதுங்க நம்மக்கிட்ட. நம்ம வச்சிருக்கிறது கொஞ்சமான ஒரு நிலம் தான். மிஷினை நம்பியெல்லாம் நம்ம விவசாயம் செய்கிறதில்ல. எடுத்துகிட்டு வந்து வெயிலில் காய போடுவோம். காய போட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு கம்பு எடுத்துகிட்டு தட்ட ஆரம்பிச்சுப்போம். தட்டினோம்னா விழுற அளவுக்கு விழும். விழுந்ததெல்லாம் எடுத்து பொறுக்கி தனியாக வச்சுருவோம். ஃபஸ்ட்டு விழுறதை பொறுத்த வரைக்கும் நல்லா தரமான ஒரு கொள்ளாக இருக்கும், அதை தனியாக எடுத்து வச்சுருவோம். திரும்பவும் லாஸ்ட்டாக அதாவது வந்து பிஞ்சு தன்மையாக இருக்கிறத அது தனியாக எடுத்து வச்சுருவோம். அந்த மாதிரி தான் இன்ன வரைக்கும் நாங்கள் கையில் விவசாயம், அதாவது வந்து மானாவாரி விவசாயம் செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். மிஷினை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் ஒரே சரிசமமாக அடித்து போட்டுரும். உங்கள்கிட்ட வந்து சேரும் போது வந்து இது சரியில்லை அது சரியில்லை அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் அங்கே மேனுவலாக கையில் செய்கிறத பொறுத்த வரைக்கும் கையில் ஃபஸ்ட்டு நம்ம தட்டுறது, அதாவது வந்து நல்லா திரட்சியாக வந்திருக்கிற காயை வந்து தட்டி நம்ம கையில் எடுத்தோம்னா நல்ல ஒரு திரட்சியான இருக்கிற காய் மட்டும் தான் வெளியே வரும். அது பிஞ்சியாக இருக்கிறது இன்னும் 2 நாள் காய் விட்டு தட்டுவோம்.